சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ் குர்ஆனில் சூரத்து ரஹ்மான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் குல்லுமன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை வச்சிருக்கிறான். அந்த வசனத்துக்கு பொருள் சொல்லும் பொழுது உலகத்தில் பெரும்பான்மையான உலமா பெருமக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், உலகத்தில் இருக்க இந்த பூமியின் மீது இருக்கக்கூடிய எல்லாமே அழிந்து போகும்னு சொல்லுவாங்க. பூமியில் இருக்கிற கட்டிடங்கள், மரங்கள், மலைகள், கடல் அப்படின்னு சொல்லி எத்தனை விதமான பொருட்கள் இருக்கோ அத்தனையுமே அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வயபுகா வஜ்ஹு ரப்பி கதுல் ஜலாலி வல் இக்ராம், சங்கையும் கண்ணியமும் நிறைந்த அல்லாஹுடைய அந்த சன்னிதா முகமே தவிர, அவ அவனுடைய அவனை தவிர அவனுடைய கண்ணியத்தை தவிர வேறு எல்லாம் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விளக்கம் சொல்லித்தரதை நம்ம பார்ப்போம். பாருங்கள், உலகத்தில் இன்றைக்கி பெரிய வசதி படைத்தவன், நம்ம இந்த வசனத்தை வச்சு இன்னொரு பொருளை நாம் ப பார்க்குறோம். நம்ம பெரிய உலகத்தில் அவன்தான் முதல் பணக்காரன் அப்படின்னு பாருங்கள், அல்லது அவன்தான் மிகப்பெரிய புகழுக்கு சொந்தக்காரன் அப்படி இருக்கான், மிகப்பெரிய பதவிக்கு சொந்தக்காரன் அப்படின்னு இருக்கான். ஆனால் கடைசியில் ஒரு நேரத்தில் பார்த்தா அவன் கண்ணுக்கு தெரியாமலேயே போயிடுறான். யாருடைய கண்களுக்கும் தெரியாமல், யாருடைய சிந்தனைகளுக்கும் தெரியாமலேயே அவன் அப்படியே மறைந்து போகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு நபரை சொல்லலாம். கலிஃபோர்னியாவுடைய கவர்னராக இருந்த, அதே போல் ஹாலிவுட்டு படங்களில் நடித்து மிகப்பெரிய ஹீரோவாக இருந்த அர்னால்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். அவர் எந்த அளவுக்கு பிரபல்யமானவர் அப்படிங்கிறது நம்ம உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு புகழின் உச்சக்கட்டத்தில் இரு இருந்தவர், புகழ் புகழுடைய உச்சக்கட்டத்தில் இருந்தவர். ஒரு முறை ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று திறக்கிறாங்க. அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி அந்த அர்னால்டுடைய தத்ரூபமான ஒரு சிலையை ஒன்று உருவாக்குறாங்க. அந்த சிலையை உருவாக்கி அந்த ஹோட்டலை திறக்கிறதுக்கு அந்த அர்னால்டையே, அந்த கலிஃபோர்னியா கவர்னராக இருக்கக்கூடிய அந்த ஹாலிவுட் திரைப்படத்தினுடைய மிக பிரபல்யமாக இருக்கக்கூடிய அவரையே கூப்பிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் திறக்க வைக்கிறாங்க. அவருடைய சிலையும் முன்னாடி கொண்டு வந்து வச்சு அவரை அவரை மகிழ்ச்சி மகிழ்ச்சி விட்டுறாங்க. அப்படி செஞ்சுட்டு அதற்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் சொல்கிறாரு, நீங்கள் எப்போ நீங்கள் உயிரோடு ஜீவித்திருக்கிற காலமெல்லாம், நீங்கள் எப்போவெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களோ, தங்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்காக வேண்டி ஒரு அறை எப்பொழுதுமே தயார் நிலையிலே இருக்கும், நீங்கள் வரலாம் தங்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்லுகிறார். வர்றாரு, போகிறாரு. இப்பொழுது அவர் கவர்னராக இல்லை, இப்பொழுது அவர் ஹாலிவுட்டு அந்த பிரபல்யமாக இல்லை. அவரிடத்தில் இருந்த எல்லா பர பொருட்களும் இல்லாமல் போய்விட்டது. அவருக்கு இருந்த புகழும் இப்பொழுது இல்லை. இந்த நிலையில் ஒரு நாள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த ஹோட்டலுக்கு போகிறார். போனால் அங்கே ஹோட்டலில் இருக்கக்கூடிய பணியாளர்களெல்லாம் உங்களுக்கு இங்கே இடம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னால் பெரிய மிகப்பெரிய ஆள் இடத்த கொடுத்தாங்க, ப அறை எப்பொழுதுமே ஒதுக்கப்பட்டிருந்தது, இன்றைக்கி இல்லைங்கிறாங்க. இல்லாமல் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், அப்படி இல்லைன்னு சொன்னோன்னு அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், ஒரு போர்வையை எடுத்து அந்த சிலைக்கு கீழே, தன்னுடைய சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலைக்கு கீழேயே போத்தி கொண்டு அங்கேயே படுத்து விடுகிறார். ரூம் கிடைக்கலன்னு அங்கேயே படுத்து கொள்ளுகிறார். அவர் சொன்ன அவர் சொன்ன வார்த்தைகள் அவர் சொன்ன வார்த்தைகளை நான் அப்படியே சொல்லுகிறேன். என்னுடைய புகழ் எனக்கு இந்த சிலையை கொடுத்தது, என்னுடைய புகழ் எனக்கு இந்த ஹோட்டலை திறக்கின்ற வாய்ப்பை கொடுத்தது, என்னுடைய புகழ் இந்த இந்த ஹோட்டல் அறையில் எப்பொழுதும் எனக்கான ஒரு அறையை கொடுத்திருந்தது. எல்லாம் எனக்காக வேண்டி கொடுக்கப்படவில்லை, என்னுடைய பணத்திற்காக வேண்டி, என்னுடைய புகழுக்காக வேண்டி, என்னுடைய பதவிக்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருந்ததே தவிர எனக்காக இல்லை. இப்பொழுது பாருங்கள், நான் இந்த சிலைக்கு கீழே அனாதையாக ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு படுத்து கிடக்கிறேன் என்று சொல்லி அந்த அர்னால்டு என்று சொல்லப்படக்கூடிய அவர் சொல்லி வைத்தார் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, அந்த குல்லுமன் அலைஹா ஃபான் என்பது சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னால், உலகத்தில் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, மக்கள் செகண்டில் தூக்கி போட்டு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உங்கள்கிட்ட அந்த பதவி இல்லையா, அடுத்து உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த பணம் உங்களிடத்துல இல்லையா, அந்த உங்களை அந்த மக்கள் மதிக்க மாட்டாங்க. வெறும் இந்த உடல் இருக்கிறதே, வெறும் சதையும் பிண்டமும் மட்டும்தான். எப்பொழுது இதிலே உயிர் ஓடிக்கொண்டிருக்கிற காலத்திலே அந்த புகழ் இருக்கிறதோ, அந்த பணம் இருக்கிறதோ, அந்த பதவி இருக்கிறதோ, அதுவரைதான் இதற்கு மதிப்பு. அது இல்லை என்று சொன்னால் மதிப்பு இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். அல்லாஹ் சொல்லியதை போல அல்லாஹுக்கு மட்டுமே கண்ணியம், வேறு யாருக்கும் இந்த உலகத்திலே எந்த கண்ணியமும் மக்கள் நிரந்தரமாக கொடுப்பதில்லை என்பதுதான் நாம் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களை தந்தல் புரிவானாக. எஸ் எம் பயானை தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.